எனக்கு ஒரு கேள்விக்கு யாராச்சும் கொஞ்சம் பதில் சொல்றீங்களா? இந்த கமருதினை யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா? அவன் வந்ததுலேருந்து அவன் என்ன பண்ணான்? மொதல் வாரம் தண்ணி அடிக்க தண்ணி எடுக்கணும்னு சொல்லும்போது படுத்து படுத்து தூங்கிட்டு இருந்தான். ஒரு வேளை பார்வதின்னு ஒருத்தி இல்லாமல் இருந்திருந்தான்னா கமருதீன் வெளியே தெரிஞ்சிருப்பானா? அந்த கேள்விக்கு யாராச்சும் பதில் சொல்ல முடியுமா? முழுக்க முழுக்க பார்வதி கூடயே சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருந்தான். பார்வதி கூட சேர்ந்து சுத்த சுத்த தான் இவன் இவன் வெளியில தெரியவே ஆரம்பிச்சான். பார்வதி கூட ஜெயிலுக்கு போயிருக்கும் போது தான் இவனுக்கு நிறைய ஸ்க்ரீன் ஸ்பேஸே கிடச்சிது. அப்படிதான் கமருதன்னு ஒருத்தன் ரொம்ப ஃபேமஸ் ஆனான். ஃபேமஸ் ஆகி நல்ல அரோரா கூட சுற்றிட்டு இருக்கும்போது அவன் எங்கே ஃபேமஸ் ஆனான்? முதல்ல அவன் அரோரா கூட தான் இருந்தான். முதல் ரெண்டு வாரம் கமருதன்னு ஒருத்தனை யாராக்கா தெரிஞ்சுதா திட்டு மட்டும் தான் வாங்கிட்டு இருந்தான். பார்வதி கூட வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவன் வெளியில மக்களுக்கே தெரிய ஆரம்பிச்சான். தெரிய ஆரம்பிச்சுக்கிட்டு பார்வதியை நல்லா யூஸ் பண்ணி எல்லா மைலேஜும் கிடைச்சதுக்கு அப்புறமா இவன் திரும்பவும் அரோரா கூடயே போய் சேர்ந்துட்டான். கேட்டா பார்வதி என்ன நேரமோ அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசுறாளாம். அடுத்தவங்க அத்தனை பேருமே பார்வதியை டார்கெட் பண்ணா அவ வேற என்னத்த பேசுவா? அவ தப்பா தான் பே அவளால் அதை தான் பண்ண முடியும். அவளால் வேற என்ன பண்ண முடியும்? பாவம் அந்த பொண்ணு. எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்ணி அடிச்சிங்கல்ல, அந்த கண்ணில் அடிபட்டப்போ அந்த பொண்ணு எப்படி துடிச்சிருக்கும். அப்போ மட்டும்தான் அந்த பொண்ணு கூட நின்னான். மற்ற நேரம் எல்லாம் இவன் அரோரா பின்னாடி தான் சுத்துறான். பார்வதி கூட சேர்ந்து கிடைக்க வேண்டிய மைலேஜ் எல்லாம் வாங்கி உலகத்துக்கு தெரிஞ்சு இவர் ஹீரோ ஆனதுக்கப்புறம் இவரை ஹீரோ ஆக்குனது அரோராவா? அரோரா கூட இருந்தாதான் இவர் ஹீரோ ஆக முடியுமா? பார்வதி கூட இருந்தா ஹீரோ ஆக முடியாதான். என்ன பேச்சு பேசுற, என்ன பேச்சு பேசுற? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன வேணா பேசுவியா?